ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அஸ்ஸாமை அச்சுறுத்த உங்களுக்கு எவ்வளவு தைரியம் என்று மேற்கு வங்க முதல்வர் mamata banerjeeக்கு அஸ்ஸாம் முதல்வர் Himanta Biswa Sarma கடுமையாக கேள்வி எழுப்பியுள்ளார். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் நிறுவன நாளையொட்டி அக்கட்சி சார்பில் நடந்த பேரணியில் பேசிய மேற்கு வங்க மாநில முதல்வர், மேற்கு வங்கத்தை சிலர் வங்கதேசம் என நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் வங்கதேசத்தை நேசிக்கிறேன். அவர்கள் எங்களைப் போன்றே பேசுகிறார்கள். எங்கள் கலாச்சாரத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். வங்கதேசம் தனி நாடு, இந்தியா தனி நாடு. மேற்கு வங்கம் பற்றி எரிய பிரதமர் மோடி தனது கட்சியை பயன்படுத்துகிறார். நீங்கள் மேற்கு வங்கத்தை எரித்தால் அஸ்ஸாம், வடகிழக்கு, உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, டெல்லி ஆகியவையும் எரிக்கப்படும். உங்கள் நாற்காலி கவிழ்க்கப்படும் என பேசியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அஸ்ஸாம் முதல்வர் Himanta Biswa Sarma வெளியிட்டுள்ள பதிவில், அக்கா, அஸ்ஸாமை மிரட்ட உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? உங்கள் சிவந்த கண்களை எங்களுக்கு காட்ட வேண்டாம். உங்கள் தோல்வி அரசியலால் இந்தியாவை எரிக்க முயற்சிக்காதீர்கள். பிரிவினை மொழி பேசுவது உங்களுக்கு பொருந்தவில்லை என்று தெரிவித்துள்ளார்.